ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்துல 8வது அதிகாரம் 20வது வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா வேதத்தையும்
வேதத்தையும் சாட்சி ஆகமத்தையும் கவனிக்க வேண்டும்.
சாட்சி ஆகமத்தையும் கவனிக்கணும்.
இந்த வார்த்தையின்படியே சொல்லாவிட்டால்,
இந்த வார்த்தை, இதான் வார்த்தை, வேதத்தையும் வேத பிரமாணத்தையும் கூடவே சாட்சியின் ஆகமங்களையும் படி சொல்லாவிட்டால்
அவர்களுக்கு விடியற்காலத்து வெளிச்சம் இல்லை.
ஓஹோ, அப்ப நான் கொஞ்சத்தை ஒதுக்கி விட்டுட்டு இது மட்டும் சொல்ல முடியாது, முழு வேதமும். அல்லேலூயா.
Amen.
ஆகையினால தான் நான் வந்து உங்கள்கிட்ட தீர்க்கதரிசிட்டையும் கேட்போம், சங்கீதக்காரன்ட்டையும் கேட்போம், புதிய ஏற்பாட்டு பக்தர்கள்ட்டையும் கேட்போம். அவங்க என்ன சொல்றான்னு பார்க்கலாம். ஆண்டவர் வேணும்னு சொல்றாரு, என்னையா வேணும்னு சொல்றாரு என்று முதலாவது ஏசாயா இடத்துல கேட்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 11, 12, 13 வசனங்களை வாசிக்கலாம்.
உங்கள் பலிகளின் திரள் எனக்கு என்னத்துக்கு என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
உங்கள் பலிகளின் திரள் எனக்கு என்னத்துக்கு
என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
என்று கர்த்தர் சொல்கிறார்.
ஆட்டுக்கடாக்களின் தகன பலிகளும்
ஆட்டுக்கடாக்களின் தகன பலிகளும்
கொழுத்த மிருகங்களின் நிணமும்
கொழுத்த மிருகங்களின் நிணமும்
எனக்கு அரோசிகமாயிருக்கிறது.
எனக்கு அரோசியமாயிருக்கிறது.
காளைகள், ஆட்டுக்குட்டிகள், கடாக்களுடைய இரத்தத்தின் மேல் எனக்கு பிரியமில்லை.
காளைகள், ஆட்டுக்குட்டிகள், கடாக்களுடைய இரத்தத்தின் மேல் எனக்கு பிரியமில்லை.
நீங்கள்
நல்லா பாருங்க இந்த வசனத்தை. நீங்கள்
என் சந்நிதியில் வரும்போது என் பிரகாரங்களை இப்படி மிதிக்க வேண்டும் என்று உங்களிடத்தில் கேட்டது யார்?
என் சந்ததியில் வரும்போது என் பிரகாரங்களை இப்படி மிதிக்க வேண்டும் என்று உங்களிடத்துல கேட்டது யாருப்பா?
இனி வீண் காணிக்கைகளை கொண்டு வர வேண்டாம்.
போதும், வேண்டாங்கிறாரு, வண்டி வேண்டுங்கிறாரு. பக்கத்தில் இருக்குன்னு சொல்லுங்க, ஏதாவது புரியுதா உங்களுக்கு? ஆமா, புரியுதா? ஆண்டவர் வேணுங்கிறாரு, இங்க என்ன வேண்டாங்கிறாரு. இப்படி வரணும்னா கேட்டனா உன்னைய? உடனே இங்க யாரோ சொல்றாங்க, அது ஏசாயா தரிசனம் பார்க்க முன்னால உண்டான வெளிப்பாடு. சரி, அடுத்த தீர்க்கதரிசியை பார்க்கலாம். மீகாவை பார்க்கலாம். மீகாட்ட கேட்டு பார்க்கலாம். திருப்பங்கள் பார்க்கலாம் மீகாவின் புஸ்தகத்துக்கு. மீகா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 6வது, 7வது, 8வது வசனம்.
என்னத்தை கொண்டு நான் கர்த்தருடைய சந்நிதியில் வந்து
என்னத்தை கொண்டு நான் கர்த்தருடைய சந்நிதியில் வந்து
உன்னதமான தேவனுக்கு முன்பாக பணிந்து கொள்வேன்?
உன்னதமான தேவனுக்கு முன்பாக பணிந்து கொள்வேன்?
தகன பலிகளை கொண்டும் ஒரு வயது கன்றுக்குட்டிகளை கொண்டும் அவர் சந்நிதியில் வர வேண்டுமோ?
தகன பலிகளை கொண்டும் ஒரு வயது கன்று குட்டிகளை கொண்டும் அவர் சன்னதியில் வர வேண்டுமோ?
ஆயிரங்களான ஆட்டுக்கடாக்களின் பேரிலும் எண்ணெயாய் ஓடுகிற பதினாயிரங்களான ஆறுகளின் பேரிலும் கர்த்தர் பிரியமாய் இருப்பாரோ?
ஆயிரங்களான ஆட்டுக்கடாக்களின் பேரிலும் எண்ணெயாய் ஓடுகிற பதினாயிரங்களான ஆறுகளின் பேரிலும் கர்த்தர் பிரியமாயிருப்பாரோ?
என் அக்கிரமத்தை போக்க
கர்த்தரின் என் அக்கிரமத்தை போக்க என் முதற் பேரானவரையும் என் ஆத்மாவின் பாவத்தை போக்க என் கற்ப கனியையும் கொடுக்க வேண்டுமோ?
என் முதற் பேரானவனையும் என் ஆத்துமாவின் பாவத்தை போக்க என் கற்ப கனியையும் கொடுக்க வேண்டுமோ? மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார்.
ம் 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 ம்
நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேறே என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்?
ம் வேறு என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்பா? ஓஹோ, மீகாவும் அந்த மாதிரி தான் பேசுறான். 1000 கிலோ லிட்டர் நெய் கொண்டு ஊத்தணுமா? இல்லப்பா, இல்ல, நான் அதை கேட்கலையே, நான் அப்படி கேட்கலையே. சரி, இவங்க ரெண்டு தான் அப்படி சொல்லிட்டாங்க, இன்னொரு ஆளை கேட்கலாம். ஆமோஸின் புஸ்தகம், ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்துல 5வது அதிகாரம் 22வது 23வது வசனத்தை வாசிக்கலாம்.
உங்கள் தகன பலிகளையும் போஜன பலிகளையும் எனக்கு படைத்தாலும் நான் அங்கீகரிக்க மாட்டேன்.
உங்கள் தகன பலிகளையும் போஜன பலிகளையும் எனக்கு படைத்தாலும் நான் அங்கீகரிக்க மாட்டேன்.
கொழுமையான உங்கள் மிருகங்களின் ஸ்தோத்திர பலிகளையும் நான் நோக்கி பார்க்க மாட்டேன்.
கொழுமையான உங்கள் மிருகங்களின் சோத்திர பலிகளையும் நான் நோக்கி பார்க்க மாட்டேன்.
உன் பாட்டுகளின் இரைச்சலை
உங்கள் பாட்டுகளின் இரைச்சலை என்னை விட்டு அகற்று.
என்னை விட்டு அகற்று. உன் வீணைகளின் ஓசையை நான் கேட்க மாட்டேன்.
இன்னும் ரொம்ப கோபமா இருக்கிறார் ஆண்டவர். ஒன்றும் வேண்டாங்கிறார், மறுபடி வேணுங்கிறார். பயங்கர சூடா இருக்கிறார் போல. சரி, அதனால சங்கீதக்காரன்ட்ட கேட்கலாம். அவன் கொஞ்சம் கொஞ்சம் இதமான வார்த்தைகளை பேசுகிற ஆளு, அவங்ககிட்ட கொஞ்சம் கேட்கலாம். சங்கீதக்காரன் கேட்கலாம். 50வது சங்கீதம் 12வது வசனத்திலிருந்து வாசிக்கலாம்.
நான் பசியாயிருந்தால் உனக்கு சொல்லேன்,
நான் பசியா இருந்தால் உனக்கு சொல்லேன்,
பூமியும் அதை நிறைவும் என்னுடையவைகளே.
பூமி அது நிறைவு என்னுடையவைகளே.
நான் எருதுகளின் மாம்சம் புசித்து
நான் எருதுகளின் மாம்சம் புசித்து.
ஆட்டுக்கடாக்களின் ரத்தம் குடிப்பேனோ?
இது என்னடா இது? சங்கீதக்காரன் தான் கொஞ்சம் மெதுவாக சொல்லுவான்னு பார்த்தா இவன் அதுக்கு மேலே சொல்கிறான். சரி, பாவத்தில் விழுந்து எந்திரிச்ச தாவீதுட்ட கேட்கலாம். இது ஆசாப். ஆசாப்புக்கு ரொம்ப பெரிய வெளிப்பாடெல்லாம் இருக்கிற மாதிரி தெரியல, அதனால தாவீதுட்ட கேட்கலாம். ஆசாப் சங்கீதம் அது 50வது சங்கீதம். இப்ப தாவீது சங்கீதத்தை கேட்கலாம். சங்கீதத்தை கேட்கலாம், வாசிக்கலாம். 16வது வசனம், 51, 16, 17.
பலியை நீ விரும்புகிறதில்லை, விரும்பினால் செலுத்துவேன்.
பலியை நீர் விரும்புகிறதில்லை, விரும்பினால் செலுத்துவேன்.
தகன பலியும் உமக்கு பிரியமானதல்ல.
என்னப்பா இவங்களுக்கெல்லாம் வெளிப்பாடே சரியில்லையா? ஆண்டவருக்கு வேணும்னு சொல்லி பிரசங்கத்தை ஆரம்பிச்சுட்டு வேண்டாங்கிறதெல்லாம் காட்டி கொடுக்குறாரு. ஆண்டவர் சொல்றதான் காட்டி கொடுத்தேன். சரி, எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியில் இயேசுட்ட போயிடலாம். ஏன்னா இவங்கெல்லாம் பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தான் தெரிஞ்சது. முழுசு ரெவலேஷன் அவருக்கு தான். வாசிக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரத்தில் இயேசு நமக்கு தெரிஞ்ச வசனம் ஆனாலும் வாசிக்கலாம். 5வது வசனம், 23வது 24வது வசனம்.
ஆகையால் நீ பலிபீடத்தினிடத்தில் உன் காணிக்கையை செலுத்த வந்து உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டென்று அங்கே நினைவு கூறுவாயாகில், அங்கேதானே பலிபீடத்தின் முன் உன் காணிக்கையை வைத்து விட்டு போய் முன்பு உன் சகோதரனோடு ஒப்புரவாகி.
ஆகையால் செலுத்த வந்து வைத்துட்டு போடா. போதும் போதும், நல்லா கவனிங்க. காணிக்கை கொண்டவனை பார்த்து போடான்னு சொல்றார் ஆண்டவர். ஐயா, ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லுகிறீர்களே, தீர்க்கதரிசிகளும் சங்கீதக்காரனும் இயேசுவும் கூட அவங்க எதையோ வேற எதையோ விரும்புறாங்களே ஐயா. நல்லா கவனிங்க. வேகமா சில வசனங்களை மாத்திரம் காட்டி கொடுத்துட்றேன். அது உங்களுக்கு தெரிஞ்ச வசனம் தானாலும் இணைச்சி பார்த்தீங்கன்னா தான் அதனுடைய காரியங்கள் உங்களுக்கு புரியும் என்பதற்காக. ஓசியாவின் புஸ்தகம், ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 13வது அதிகாரத்தின் 9வது வசனத்தை முதலாவது வாசிக்கலாம்.
இஸ்ரவேலே, நீ உனக்கு கேடு உண்டாக்கி கொண்டாய்,
இஸ்ரவேலே, நீ உனக்கு கேடுண்டாக்கி கொண்டாய், ஆனாலும் என்னிடத்தில் சகாயம் உண்டு.
ஆனாலும் என்னிடத்தில் உனக்கு சகாயம் உண்டு.
இன்னொரு வசனத்தை கூட வாசித்தரலாம். 11வது அதிகாரத்தின் 8வது வசனம்.
எப்பிராயீமே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன்?
எப்பிராயீமே, என்னையா ஒரு பக்கம் புலம்புறார், ஒரு பக்கம் வேண்டாங்கிறாரு, ஒரு பக்கம் உன்னை எப்படி கைவிடுவேன்னு கத்துறாரு, இன்னொரு பக்கம் நீ கேடு உண்டாக்கி கொண்டாய் கூட என்ன உனக்கு எனக்கிட்ட இடம் இருக்குன்னு சொல்றாரு, அந்த பக்கம் நீ எதுக்கு இப்படி வாரன்னு கேட்கிறாரு. இது என்னையா ஆண்டவரே? நல்லா கவனிங்க. ஆண்டவர் பலியையும் எண்ணெயையும் பெரிய திரளான காரியங்களையும் நினைக்காம என்னத்தான் ரொம்ப நேசிக்கிறார். நான் எவ்வளவு அழுக்கா இருந்தாலும், எனக்கே நான் கேடுண்டாக்கி கொண்டிருந்தாலும், என்னையே நான் கெடுத்து கொண்டிருந்தாலும், என் ஆண்டவருடைய அனாதி சிநேகம் என்னை தேடி வந்து, மகனே நீ தாண்ட எனக்கு முக்கியம், நீ தாண்ட எனக்கு முக்கியம், உன்னுடையவைகளை காட்டிலும் முதலாவது நீயே எனக்கு முக்கியம்.